வணக்கம். கட்டை மீசை காற்றாறு, கட்டை மீசை காற்றாறு, புதுவை தந்த பாட்டாறு, நெட்டை வானம் சட்டை மாற்ற நிலவாய் காய்ந்த பாலாறு, அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் தமிழை குழைத்த தேனாறு, பாவேந்தன் தமிழ் பாசறையில் விளைந்த போர்வாளு. பாரதி விழியை வழியாக்கி பாடலில் தமிழை ஒளியாக்கி பாதை காட்டிய சாரதி அவன் பாட்டுக்கு இன்னொரு பாரதி. கோரிக்கையற்று கிடக்குதன்னே இங்கு வேரில் பழுத்த பலா என வெந்தாடி வேந்தனுக்கும் உறவானான். அப்பனையும் சுப்பனையும் கவியில் உறவாடி அடித்தட்டு மக்களுக்கு அப்பனானான். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயலறவே, கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயலறவே, குகைவாழ் ஒரு புலியே உயிர் குணமேவிய தமிழா என புழுவாய் நெளிந்த தமிழர் சாதிக்கு வேப்பனானான். ஆனாலும் ஆனாலும் அவன் கவி சுட்ட இடமெல்லாம் பூக்கள் பூத்தது. அந்த இருமார்ந்த கவிஞன் கவியை கேட்டு சூரியனுக்கே வேர்த்தது. நன்றி. நான் கவிஞர் Kalainyarthasan.